மகன் என்ன பாப்பா பார்த்துட்டு இருக்கிற?
ஏதாவது மழைக்கு சூடா சாப்பிட்டா நல்லா இருக்குப்பா.
அவ்வளவுதான், நான் கரண்ட் பாரு பாத்து
என்னப்பா பண்ண போறீங்க?
ரைட் பண்ண.
வெங்காயத்தோட தோலை எடுத்துகிட்டு இதே போல் ரவுண்டாக அழகாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கடலை மாவு, கொஞ்சமாக அரிசி மாவு, மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு, பெருங்காயத்தூள், ஆப்ப சோடா சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை மாவில் முக்கி இதே போல் சூடான எண்ணெயில் போட்டு சூப்பராக பொரித்து எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான வெங்காய பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. பொண்ணுக்காக அவங்க அப்பா சூப்பராக வெங்காய பஜ்ஜி ரெடி பண்ணிட்டாங்க. நீங்களும் இதே போல் மழை காலத்தில் ரொம்ப ரொம்ப ஈஸியான வெங்காய பஜ்ஜி செஞ்சு கொடுங்க. செம டேஸ்ட்டாக இருக்கும்.
சூப்பரா இருக்குப்பா. சூப்பரா இருக்கு. நீங்களும் மழை காலத்துல உங்க வீட்டுல இதை ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.